திருமாவளவனை பொளந்து கட்டிய நிருபர், seeman பேசுவது போலி தமிழ் தேசியமா? திருமாவளவனே இதற்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிருபர் கிழித்து எடுத்திருக்காருங்க. அவரை ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு திருமாவளவனுக்காக. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். tamil desiyam போலி என்று பேசும் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலித்திய தேசியம் அமைக்கப் போகிறாரா அப்படிங்கிற கேள்வியோடு ஆரம்பிக்கிறாரு. தலித் என்றால் தாழ்த்தப்பட்ட சாதி என்று பொருள் அல்ல. அதேவேளை தலித்திய தேசியம் எனும் பொருளும் அல்ல. காரணம், தலித் என்பது ஒரு தனித்த மொழி வழி தேசிய இனம் அல்ல. தலித் எனும் சொல் மராட்டிய மொழி சொல். மராட்டிய மொழியில் இதற்கு ஒடுக்கப்பட்டவர்கள் என்று பொருள். இதன் வேர் சொல் தளம் எனும் தமிழ் சொல். தளம் என்றால் மண், நிலம் என்று பொருள். மண்ணின் மக்கள் என்பது தலித் என்பதற்கு மூலச்சொல்லின் பொருள். தேசிய இனங்களை விட்டு விலகி தனித்த மக்கள் கூட்டம் என்பதற்கான சொல் அல்ல இது. அவ்வப்போது மதம், அரசாட்சி ஆகியவற்றை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர்கள் சில குறிப்பிட்ட திறன் சார்ந்த மக்களை சமூக, பொருளாதார, அரசியல் ரீதியாக ஒடுக்கி அழுத்தி நசுக்கி வைத்திருந்தனர். காரணம், தங்களை விட திறமையானவர்களை, அறிவாளிகளை குறுக்கு வழியில் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து ஆதிக்கம் செய்பவர்களை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். அப்படி பார்த்தால் இந்த வகையில் பெண்களும் ஒடுக்கப்பட்ட, அழுத்தப்பட்ட, நசுக்கப்பட்டவர்களே. எனவே tamil desiyam பேசிக்கொண்டிருந்த வரையில் திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட மக்களை தேசிய இன நீரோட்டத்தில் இணைத்து சமூக சமநிலை தன்மையை பெற பாடுபடுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அடுத்து திராவிடம் பேசிய போது கூட சரி, ஆரிய சனாதனத்தை எதிர்க்க திராவிட கவசம் மார்பில் அணிந்து போராடி ஒடுக்கப்பட்டவர்களுக்கான சமூக சமநிலைத்தன்மையை பெற்றுத்தர பாடுபடுகிறார் என்று கூட புரிந்து கொள்ளலாம். ஆனால் இன்று இந்திய அளவில் ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர் ஒன்றுபட்டு ஒரு அரசியல் இயக்கமே தீர்வு என்கிறார். திராவிடம் என்பதே தேசிய இனம் அல்ல, அதுவே ஒரு கற்பனைவாதம். இதில் இந்திய அளவில் மூன்று தரப்பினரை ஒன்றுபடுத்தி அரசியல் செய்வது முழுக்க முழுக்க இந்திய தேசிய சூழ்ச்சி அரசியலின் நிகழ்ச்சி நிரலின் நாயகனாக திருமாவளவன் முன்னேறுவதை உணர்த்துகிறது. இந்திய நிலப்பரப்பில் உள்ள மொழி வழி தேசிய இனங்களின் சொந்த தேசிய இன உணர்வை காயடித்து தங்களின் தாய்மொழி, பண்பாடு, வரலாறு, தொன்மம் ஆகியவற்றை அழித்து ஒழித்து விடுவதுதான் இந்திய தேசிய காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்டுகளின் நிகழ்ச்சி நிரல். இதில் இக்கட்சிகளுக்கு இடையே எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் மொழி வழி தேசிய இனங்கள் அடிப்படை பண்பாடு தங்கள் சொந்த தேசிய இனத்தின் மொழி, பண்பாடு, வரலாறு ஆகியவற்றை பேணிக்காத்து இந்திய தேசிய அரசியலின் சொந்த இன அடையாளங்களை இழக்காமல் பங்கேற்று இந்தியாவிற்கு வேற்றுமையில் ஒற்றுமை எனும் உலக நாடுகள் வியக்கும் அழகை தருவது. இப்படிப்பட்ட நிலையில் இந்திய அளவில் உள்ள ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினரை அந்தந்த மொழி வழி தேசிய இன நீரோட்டத்தில் இருந்து பிரித்து தொல் திருமா தலைமையில் எங்கே அழைத்து செல்லப் போகிறார்கள்? வாக்கு வங்கியாக வேண்டுமானாலும் மாறலாம், குறைந்த அளவுக்கு அதற்கு வாய்ப்புண்டு. அவ்வாறு மனம் மாறியவர்களை தங்களின் அடையாளமாக தலித் எனும் பெயரை மட்டும் சுமந்து இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு எந்த தேசிய இனத்துடன் இணையாமல் தனித்தே இருக்கும் நிலைதான் உருவாகும். அவர்களை பார்த்து தாழ்த்தப்பட்டு கிடக்காதே, மேலே வா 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 என்று வருங்கால திருமாவளவன்களுக்கும் அழைத்து கொண்டே இருப்பார்கள். அரசியலும் செய்வார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களை அந்தந்த மொழி வழி தேசிய இனத்துடன் சமூக, கல்வி, பொருளாதார, அரசியல் ஆகியவற்றில் சமமாக இணைத்து வைத்து அவர்களே தளம் எனும் தளத்தின் மக்கள், மண்ணின் மக்கள் எனும் உணர்வை பெற வைத்து சமூக சமநிலைத்தன்மையை பெற வைத்து இந்திய தேசிய அரசியலும் சொந்த தேசிய இன அடையாளத்துடன் பங்கேற்க செய்யாமலே தவிர மறுபடியும் இல்லாத நாட்டுக்கு பாஸ்போர்ட் விசா தரும் வேலையை செய்யக்கூடாது என்று திருமாவளவனுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஏன் இப்படி திடீரென தடுமாறுகிறார் தோழர் தொல் திருமாவளவன் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட அவர் வந்து இந்த விஷயத்தை முடிச்சிருக்காருங்க. அந்த நிருபருடைய பெயர் விஸ்வா விஸ்வநாத் அப்படிங்கிறவர் தான். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க.